Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல சூப்பரான ஒரு வெப் சீரிஸ் அப்படின்னு சொல்லணும்னா அதுல வதந்தி ஒரு மிக முக்கியமான வெப் சீரிஸ் அப்படின்னு சொல்லலாம். அமேசான் ஓடிடியில டைரக்டா ரிலீஸ் ஆன இந்த வெப் சீரிஸ்க்கு ரசிகர்கள் மத்தியில செம வரவேற்பு தொடர்ந்து பார்த்தோம்னா ட்ரெண்டிங்லேயே இருந்துட்டு இருந்துச்சு. அதனாலேயே இந்த வெப் சீரிஸ் பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். வதந்தி இல்லாம நிஜமாவே ஆண்ட்ரூ லூயிஸோடைய இயக்கத்துல இதுல எஸ் ஜே சூர்யா, லைலான்னு நிறைய நிறைய நடிகர்கள் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. மர்மமாவே இந்த கதை நகர்ந்துட்டு இருக்கிறதுனால ரொம்ப சஸ்பென்ஸ் த்ரில்லரா இருக்கு இந்த படம் அப்படின்றதுனால ரசிகர்களால ரசிக்கப்பட்டுச்சு. அண்ட் இந்த வெப் சீரிஸை பத்தி சொல்லணும்னா ரெண்டாம் பாகம் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் இதற்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா பெரிய பெரிய ஹீரோஸ் அப்ரோச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கான வேலைகள் எதுவுமே பெரிய அளவுல ஸ்டார்ட் ஆகாமே இருந்துச்சு. ஆனா இப்போ ரெண்டாம் பாகத்தை கிக் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இந்த வதந்தி வெப் சீரிஸ்ல முதன்மை கதாபாத்திரத்துல சசிகுமார் நடிக்க போறதா தகவல் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் சசிகுமாருமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் அவருடைய நடிப்புல அயோத்தி அப்படின்ற திரைப்படம் பெரிய அளவுல ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படம். ஸோ அதற்கு அடுத்த படமா வேற ஏதாவது ஒரு நல்ல படம் பண்ணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாங்க. வரிசை நிறைய திரைப்படங்களும் நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் கூடிய விரைவில் ரிலீஸ்க்கு காத்திருக்கு. இருந்தாலும் ஒரு வெப் சீரிஸா ஆல்ரெடி ஹிட் கொடுத்த ஒரு வெப் சீரிஸ் மறுபடியும் செகண்ட் பார்ட் எடுக்கும்போது அதுல நாமளும் ஒரு டீம் அப் ஆனா நல்லா இருக்குமே அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால இப்போ சைன் அப் இருக்கிறதா சொல்றாங்க. சீக்கிரமாவே அது தொடர்பான பல விஷயங்கள் நமக்காக வெளியே வரும் அப்படின்னு நம்பலாம். வெங்கி குடுமலாவுடைய இயக்கத்துல நிவின், ஸ்ரீலீலாவுடைய நடிப்புல இப்ப ரிலீஸ்க்கு காத்திருக்கிற திரைப்படம் ராபின்ஹுட். இந்த திரைப்படத்தை பத்தின நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த சர்ப்ரைஸ் அப்படின்ல பாட்டெல்லாம் விட்டு சர்ப்ரைஸ் பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த படத்தோடைய ஹைப்பு எங்கேயோ நிக்குது. அது இல்லாம யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு காஸ்ட்டை நாங்க ஆட் பண்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வர வச்சு நடிக்க வச்சாங்க. அந்த படத்துக்கு அந்த ப்ரமோஷன் போதுமான்ற மாதிரியும் ஆயிடுச்சு. ரொம்ப பாப்புலரான கிரிக்கெட் பிளேயரான டேவிட் வார்னர் இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கிறதா சொன்னாங்க இல்லையா? ரெண்டே ரெண்டு நாள் தான் நடிச்சாரா, அதுக்கு ரெண்டரை கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுத்திருக்காங்க. ஈவன் இந்த படத்தோடைய ப்ரமோஷன், இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல கூட பெரிய அளவில் நம்ம ப்ரமோஷன் பண்ணோம் அப்படின்றதுக்காகவே டேவிட் வார்னரை வர வச்சு அதை ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஸ்ரீலீலா, டேவிட் வார்னர், நிவின் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ராபின்ஹுட் திரைப்படம் யூஸ்வலான ஃபிளேவர்ல இல்லாமல் கொஞ்சம் மாறுபட்ட வேடத்துல தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கதாபாத்திரமா மட்டும் கிடையாது, ஸ்ரீலீலாவுடைய கேரக்டருமே இதை ரொம்ப டிஃப்ரெண்டாக தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே இந்த திரைப்படத்துக்கு ஹைப்பு ஏறி நிற்குது. இதே ராபின்ஹுட் திரைப்படத்தை பத்தி இப்ப நிறைய சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா இந்த படம் இப்ப ரிலீஸ்க்கு காத்திருக்கிற இந்த நிலையில தடால்னு பாத்தீங்கன்னா படத்துடைய டிக்கெட் ரேட் எல்லாமே செம்மையா ரைஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா டிக்கெட் இப்ப எல்லாமே விலைவாசி ஏத்த போறோம் அப்படின்ற மாதிரி சொன்னதும் என்னப்பா ராபின்ஹுட் படம் ஆல்ரெடி பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்டான ஹீரோவும் கிடையாது, தெலுங்குல ஓகே, பட் அதர் லாங்குவேஜ்லாம் அவருக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கலவையான விமர்சனங்கள் இருந்துட்டு இருந்துச்சு. எல்லா படங்களுக்கும் வரவேற்பு கொடுப்பாங்க, எல்லா நடிகர்களுக்கும் வரவேற்பு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு இப்போ ஒரு படம் வரப்போது, அதுவும் ஸ்ரீலீலா ஸ்ரீலீலா வச்சு அவங்கள மட்டுமே ப்ரமோஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு திரைப்படம் வரும்போது திடீர்னு இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா டைரக்டா நடிகர்களையுமே பாதிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. அஃபோர்டபுள் பிரைஸ் அப்படின்னா யூஸ்வலாக இப்போ நம்ம தேட்டரில் வாங்கக்கூடிய டிக்கெட்ஸே பயங்கரமான விலை இருக்குது. ஏன்னா two hundred, three hundred, three fifty ஐமேக்ஸ்லாம் போகும்போது நானூற்றம்பது ரூபாய்க்கு மேலே அப்படின்லாம் போகுது. ஐமேக்ஸ் அப்படின்றது அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறது தான். பட் டூ ஹண்ட்ரடுக்கு குறைவாக இங்கே டிக்கெட்டே வாங்க முடியாது அப்படின்ற நிலமையில தான் இருக்கும். இப்படி இருக்கிற ஸ்டேஜில் திடீர்னு செலக்டட் ஏரியாஸில் மட்டும் டிக்கெட்டோட ப்ரைஸை ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னதும் ரசிகர்களுக்கெல்லாம் பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இது மேபி இந்த படத்துடைய வசூலை பாதிக்குமா அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது இல்லையா? ஸோ அதன் மூலியமா நம்ம இந்த படம் எப்படி இருக்க போகுது அண்ட் இந்த படத்துடைய வசூல் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பொங்கலுக்கு தான்ப்பா ஜனநாயகன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா ஹெச் வினோத்தோட இயக்கத்துல தளபதி விஜயோடைய நடிப்புல உருவாகிட்டு இருக்கிற திரைப்படம் ஜனநாயகன். இந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிஷியலா போஸ்டர் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே திரையுலக வட்டாரமே பரபரப்புல இருக்கு. ஏன்னா பெரிய அளவுல பெரிய பட்ஜெட்ல இந்த படத்தை உருவாக்குறாங்க. அண்ட் தளபதி vijay அவர்களுடைய திரையுலக கெரியர்ல இதுதான்ப்பா லாஸ்ட் படம், அதுக்கப்புறம் படம் பண்ண போறதில்லை அப்படின்னு சொன்னதும் இந்த படத்துக்கான ஹைப் எங்கேயோ ஏறி நிக்குது. பொங்கலை டார்கெட் வச்சு உருவாக்கிட்டு இருக்கிற படம் அப்படின்னு சொல்லணும்னா சுதா கோங்கராவுடைய இயக்கத்துல சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவிமோகனுடைய நடிப்புல உருவாகிட்டு இருக்கிற திரைப்படம் Parasakthi. இந்த படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ்ன்னு அஃபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலனாலும் அதை டார்கெட் வச்சு தான் இந்த படத்தையே ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ஓரளவுக்கு நமக்கு தெரியும். ஆனா இன்னும் அஃபிஷியலான அப்டேட் வரல. அதனால மேபி இவங்க ரிலீஸ் டேட்டை மாத்தி வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி தெலுங்குல அப்படின்னு பார்த்தோம்னா சங்கராந்தி பெரிய அளவுல கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அதனால கண்டிப்பா ஜூனியர் என்டிஆருடைய ஒரு படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால பிரசாந்த் நீலோட இயக்கத்துல இப்ப ஜூனியர் என்டிஆர் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய திரைப்படத்தை பேசாம அப்ப ரிலீஸ் பண்ணா என்ன அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா. மேபி Parasakthi டேட் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட வந்து ஜூனியர் என்டிஆருடைய படம் மாறுறதுக்கான சான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ அதனால வராரு பாருங்க அப்படின்ற மாதிரி வெறித்தனமா சங்கராந்திக்கு இறக்கி விட்டுருவாங்க. ஆனா ஜனநாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் vijay அவர்களுக்கு அந்த பக்கமும் பெரிய அளவில் ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ மேபி கன்சிடரேஷன் ஏதாவது வருதா அப்படின்னு பார்க்கலாம். இது முதல் நாள் ரிலீஸ் ஆகும், அது மூணாவது நாள் ரிலீஸ் ஆகும், அந்த மாதிரி ஏதாவது பண்றாங்களா அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு நம்மளுடைய சினி முதல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.